ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளை சுத்தி இருக்கிற பறவைகள்ல நிறைய பறவைகள் நாம் தினந்தோறும் பார்ப்போம். அந்த விதத்துல நாம இன்னைக்கு பார்க்க போற பறவை என்னன்னா kagam. அந்த காகத்தோட சிறப்பு அம்சங்கள் என்னென்னு இந்த வீடியோல நாம பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பு உள்ளங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் அடிக்கடி இந்த வித்தியாசமான வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். kagam அல்லது காக்கை எனப்படும் corvidae குடும்பத்தை சேர்ந்த இப்பறவை இனமானது பொதுவாக கரிய நிறம் கொண்டதாகும். லத்தீன் மொழியில corvus அப்படின்ற சொல்லுக்கு பெரிய உடல் அமைப்பு கொண்டவை அப்படிங்கிறது தான் பொருள். காகங்கள்ல பாத்தீங்கன்னா நாற்பது வகையான இனங்கள் இருக்கு. சிறிய புறா அளவில் இருந்து பெரிய ஜாக்டா எனப்படும் இனம் வரை இந்த காகத்துல வகைகள் நிறைய இருக்கு. இந்த காகங்களோட உணவு என்னன்னு பாத்தீங்கன்னா மக்கள் வாழக்கூடிய இடங்கள்ல கூட்டமா இருந்து அவங்க போடுற குப்பைகளையும் வீண் பொருட்களையும் உண்டு வாழக்கூடிய ஒரு பறவை இனமாகும். காகங்களுக்கு எளிதில் பயிற்சி கொடுத்து சமூக விரோத செயல்கள்ல ஈடுபடுத்த முடியும் அப்படிங்கிற காரணத்தாலதான் செல்ல பறவைகளா நாம வீடுகள்ல காகங்களை வளர்க்க கூடாதுன்னு நிறைய நாடுகள்ல சட்டம் போட்டிருக்காங்க. இது உங்களுக்கு தெரியுமா? ஆஸ்திரேலியா, வட அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பியா, ஆசிய இனங்கள் அப்படின்னு காகங்கள்ல நிறைய இனங்கள் இருக்கு. ஆசிய இனங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா கரியன் kagam, வீட்டு kagam. உலகெங்கும் உள்ள மக்களின் பண்பாட்டிலும் கலாச்சாரத்திலும் காகத்திற்கு ஓர் இடம் உண்டு. இதை நாம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.